இந்த ஏறுதழுவுதல் அரங்கத்தினுடைய ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நாம நினைக்கிறது வந்து எல்லோரும் நினைக்கக்கூடியது வந்து இங்க இருக்கக்கூடிய மியூசியம்ஸ். இதுல முதல் மியூசியத்துல நாம இருக்கோம். இந்த மியூசியம் உள்ள நுழைஞ்ச உடனே இருக்கு. இதனுடைய முகப்பே பாருங்க, ஒரு வாடி வாசலினுடைய அமைப்புல ஏற்படுத்திருக்காங்க. எவ்வளவு இம்ப்ரெசிவான ஒரு கான்செப்ட் இது. இந்த இடத்துல இருந்தே அவ்வளவு தூரம் இம்ப்ரெசிவான விஷயங்களை திங்க் பண்ணிருக்காங்க. உள்ள நுழைஞ்ச உடனே சங்க இலக்கியத்துல கலித்தொகையில முல்லைக்கலியில ஏறு தழுவுவதை குறித்து ஒரு 7 பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்கள் என்ன அப்படின்னு தெரிவிக்கிறதுக்கு இப்பெல்லாம் ஜல்லிக்கட்டு சார்ந்த பாடல்கள் எல்லாம் வெறும் சினிமா பாடல்கள் தான் பார்த்து இளைய தலைமுறை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இல்ல, சங்க இலக்கியங்கள்ல ஜல்லிக்கட்டை கொண்டாடக்கூடிய, ஏறு தழுவுதலை கொண்டாடக்கூடிய பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. கலைப்படைப்பாக இந்த வேலை ரொம்ப முக்கியமானது. வழக்கமாக சுவர் ஓவியங்கள், முரல் ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை வந்து வழக்கமாக அவங்க ஃபைபர்ல பண்றது வழக்கம். இங்க வந்து செம்பு தகடுல பண்ணிருக்காங்க. அவ்வளோ இம்ப்ரெசிவா இருக்கு. இது வந்து என்னன்னா அந்த முழுக்க ஜல்லிக்கட்டு கதையாடலை முழுக்க பிரதிபலிக்குது. முதல்ல முரசு அறிவிக்கப்படுது. ஜல்லிக்கட்டு தொடர்பான முரசு அறிவிக்கு ஊருக்குள்ள தெரியுது. அப்புறம் மாடுகளை தயார்படுத்துறாங்க, ஜல்லிக்கட்டு விளையாடுறதுக்கான களங்களை தயார்படுத்துறாங்க. இங்க வந்து ஏறு தழுவுதல் எப்படி நடக்குது, காளைய வீரர் எப்படி அணைகிறாரு, சுத்தி ஊர் மக்கள்லாம் எவ்வளவு தூரம் அதை பார்த்து ஆர்ப்பரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அப்புறம் இந்த அதுக்கு முன்னால சாமி கும்பிடுறது, மாடு களத்துக்கு வர்றதுக்கு முன்னால சாமி கும்பிடக்கூடியது, இதெல்லாம் இருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த சிறப்பாக மாடுகளை அணையக்கூடிய வீரர்களுக்கு பெண் கொடுக்கக்கூடிய வழக்கம் என்பது நெடுங்காலமாக இருந்திருக்குது. அந்த வழக்கத்தை குறிக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அந்த வீரரை பார்த்து கொண்டாடுறதும், அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய சம்பிரதாயங்களும் அதுல ரொம்ப செம்பு தகடுல இதை செஞ்சிருக்கிறது தான் இதோட இன்னும் ரொம்ப உயிரோவியமா உயிரோட்டமா இந்த சிற்பம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ள வந்தோம்னா இது நமக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு அருங்காட்சியகம். பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பாறை ஓவியங்கள்ல நம்ம சொன்னோம்ல, இந்த அருங்காட்சியகத்தை 2 கான்செப்ட்ல வடிவமைக்கிறாங்க, தொன்மையும் தொடர்ச்சியும் அப்படின்னு. இந்த முதல் அருங்காட்சியகம் தொன்மை சார்ந்தது. இது வந்து பாறை ஓவியங்கள்ல கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான உறவு என்னவாக இருந்திருக்கு அப்படின்னு ஒரு எளிய விளக்கத்தோட கூடிய புகைப்படங்கள் இருக்குங்க பாருங்க. ஆயுதம் ஏந்தாமல் காளைகளை பிடிக்கக்கூடிய காட்சி நீலகிரி மாவட்டம் கரிக்கையூர்ல இருக்கக்கூடிய பாறை ஓவியம் இந்த இடத்துல கொண்டு வரப்பட்டிருக்கு தத்ரூபமாக. அடுத்த படம் என்னன்னா, அதே நீலகிரி கரிக்கையூர்ல ஆயுதம் இல்லாமல் கால்களை பிடிக்கக்கூடிய காட்சி என்னவாக இருந்திருக்கு அப்படிங்கிறது பாறை ஓவியங்கள்ல எப்படி வரைஞ்சிருக்காங்க, அப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படியாக வெளிப்பட்டிருக்கு. அதே கரிக்கையூர்ல மாடுகளை ஓட்டி செல்லக்கூடிய நிகழ்வு என்பது பாறை ஓவியங்கள்ல வரையப்பட்டிருக்குது. அடுத்து நீலகிரியில மாடுகளை பிடிக்கக்கூடிய காட்சி இருக்குது அதே பாறை ஓவியத்துல. அதுக்கடுத்து தொடர்ச்சி ஆயுதம் இல்லாம கால்நடை பிடிக்கக்கூடிய அதே மாதிரியான காட்சிகள் பாறை ஓவியங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் மாடுகளுடைய இணைப்பு இருந்திருக்கு, எவ்வளவு தூரம் மாடுகளுடைய பங்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத காமிக்கக்கூடியது. இது பாருங்க, திமிழுள்ள மாடுகளை பிடிச்சக்கூடிய நல்லான் பெற்றான் பிள்ளை அப்படின்ற ஒரு ஊர்ல திருவண்ணாமலையில இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றத பாறை ஓவியங்கள்ல காட்டுறாங்க. அதே மாதிரிதான் காளை சண்டை பேசின ஒரு ஓவியம் இருக்குது.
அதுக்கடுத்து மாடு பிடிக்கக்கூடிய நிகழ்வு, விழுப்புரத்துல மாடு பிடிக்கக்கூடிய நிகழ்வு என்னவாக இருந்திருக்கு அப்படிங்கிறது. இப்படி பாறை ஓவியங்கள்ல தொடங்கி நமக்கான ஆவணங்கள் ஆவணப்படுத்தல் அப்ப இருந்தே நடந்துகிட்டே இருந்திருக்கு தமிழ் நிலத்துல. அதுதான் இதெல்லாம் காட்டுது. இது சங்க இலக்கியத்துல கலித்தொகையில முல்லைக்களில காளை தொடர்பாக என்ன பாடல்கள் இருக்கு, அது எப்படியெல்லாம் இந்த விளையாட்டை இந்த கொண்டாட்டமாக இந்த விழாவை எப்படியெல்லாம் சிறப்பிக்குது அப்படிங்கிறதுக்குண்டான ஓவியங்களோட இது இங்க வரைஞ்சிருக்காங்க. அதே கலித்தொகையில முல்லைக்கல்ல என்னென்ன பாட்டுல என்னென்ன விஷயங்கள் குறிக்கப்படுது அப்படிங்கிற தொடர்பான விஷயங்கள்லாம் இங்க குறிப்பிச்சிருக்காங்க. இதை அடுத்து பார்த்துட்டே வரோம். வெற்றி போர், ஒரு காளைகளை எப்படி படை இயக்கக்கூடியவங்க எப்படி இதை காளைகளை கவர்றது, போர் வர்றதுக்கு முன்னால காளைகளை எடுத்துட்டு போறது, அவ்வளவு தூரம் காளைகள் மதிக்கக்கூடியவை. காளைகள் எல்லாம் ஒரு தெய்வத்துக்கு ஈடான ஒரு இடத்துல இருக்காங்க. ஏன்னா அதுதான் சோறு போட்டிருக்கு, அதுதான் வாழ்க்கையா இருந்திருக்கு. காளைகள் இல்லாம தமிழர்களுடைய வாழ்க்கை இல்லை. இங்க அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் அவருடைய பங்கு இருந்திருக்குன்றதை குறிக்கக்கூடிய வகையிலான போர் நடக்கும்போது எவ்வளவு தூரம் காளைகளை பாதுகாத்திருக்காங்க. வெற்றி போர், கரந்தை போர், இப்படியெல்லாம் போர் நேரங்கள்ல காளைகள் எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த ஓவியங்கள் மூலமா குறிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அதே கலித்தொகையில் என்னென்ன பாடல்கள் இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. இது வந்து அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பகுதி ரொம்ப முக்கியமானது. நடுகற்கள் வந்து ஏறுதழுவுதல் விளையாட்டுகளில் உயிரிழந்த வீரனுக்கோ அல்லது மாடுகளை இதே மாதிரி போர் நேரங்களில் மாடுகளை காப்பாற்றும் போது உயிரிழந்த வீரர்களுக்கோ நடுகற்கள் வைக்கப்பட்டிருக்குது. அந்த நடுகற்கள் 8 நிஜ நடுகர்களை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க. இது பாருங்க, இது வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் கீழ் முட்குட்டூரில் இருக்கக்கூடிய முற்கால சோழ மன்னரான முதலாம் பராந்தகனுடைய 29 ஆட்சி காலத்துல சேர்ந்த நடுகள் இது. இந்த நடுகள்ல அங்கிருந்து எடுத்து நிஜ நடுகளை கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. இது அதுக்கடுத்து சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல பெத்தநாயக்கம் பாலத்துல பொது ஆண்டு 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நடுகல் இது. இந்த நடுகளை பாருங்க, இந்த வீரனுடைய என்ன எவ்வளவு தூரம் அந்த அவங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறாங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அகரத்துல பொது ஆண்டு 14ஆம் நூற்றாண்டுல இருக்க கண்டுபிடிக்க நடுகள் இது. இது காளையோட திமிழ ஒருத்தர் பற்றி அதை அடக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் முயற்சிக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுது. அந்த சிற்பத்தை பார்க்கும்போது வெறுமனே நமக்கு இல்லை, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டை டக்கு எவ்வளவு 16ஆம் நூற்றாண்டுல எவ்வளவு 1000 வருஷங்கள்ல முன்னாடி என்னவாக அந்த வாழ்க்கை இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு கல் வழியாக பார்க்கிறோம். கல் வெறும் கல் இல்லை, அது உயிர் பெற்று நம்ம முன்னால நிக்குது இந்த இடத்துல பார்க்கும்போது. இது நாமக்கல் மாவட்டம் ரெட்டிப்பட்டில் வந்து 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு கல் இது. தனையன் உயிர் காக்க இன்னுயிர் நீத்த தந்தையின் நினைவு கல் இது. இது என்னன்னா பகைவர் வந்து மாடை கவர்ந்து போயிருக்காங்க. அப்போ அவர் மகனோட சேர்ந்து அந்த போருக்கு போறார். அப்போ அவர் அந்த மகனுடைய உயிரை காக்கிறதுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து அப்பாவுடைய நினைவாக வைக்கப்பட்ட நடுகள் இது. எவ்வளோ தூரம் படிக்க படிக்க நமக்கு எவ்வளவு தூரம் உணர்ச்சி வயமாகுது, எவ்வளவு தூரம் கண்கள் கலங்கக்கூடிய அளவுக்காக வாழ்க்கை நமக்கு காளைகளோடு இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்துல கூடிய கங்காபுரம் கிராமத்துல 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நடுகள் இது. இதுலயும் அதே மாதிரி ஒரு வீரன் வந்து காளையினுடைய திமிழை பிடிச்சி அடக்குறாங்க. பாருங்க, இன்னைக்கு நாம காளையினுடைய திமிழை பிடிச்சி அடக்குறதனுடைய விதிகள் வச்சிருக்கோம். இன்னும் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாகவும் அதே ஒரு முறை இருந்திருக்கு. காளைகள் அப்பவும் கொடுமைப்படுத்தப்படாம காளைகளோடு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாகத்தான் இருந்திருக்கு.
இங்கே அடுத்து இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் செல்லக்குட்டப்பள்ளி கிராமத்தில் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நடுகல் இது. அதே மாதிரி அது என்னன்னா அந்த மாடுபிடி வீரர் வந்து விளையாட்டப்போ இறந்து போயிருக்கலாம் அப்படின்ற கணிப்பில் அவருக்கு மரியாதை செய்யக்கூடிய வகையில் இந்த நடுகல் எழுப்பப்பட்டிருக்கு. அந்த நடுகல் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது பாருங்க, இது இன்னும் சுவாரஸ்யமான பெரிய நடுகல் இது. வடமஞ்சு விரட்டுல வீரனுக்கு எழுப்பப்பட்ட சிற்பம். அதாவது வீரன் வந்து இந்த இடத்துல ஒரு நிறைய நுணுக்கங்களோட இருக்கு. என்னன்னா பெரிய காளையோடைய கழுத்து கயிறை ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சிருக்க, பக்கத்துல வந்து ஒரு பெண்ணு, பக்கத்துல ஒரு கையில ஒரு மலரும் ஒரு கையில குடுவையும் வச்சு அவருக்கு பின்னால் இன்னொரு ஆண், இப்படி கீழே நடன மாதுக்கள்லாம் அந்த சிற்பத்துக்கு கீழே இருக்காங்க. இவ்வளவு நுணுக்கங்களோடையே நடுகள் சிற்பங்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதை கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. இது ஜெகதேவி நடுகல், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்ல கூடிய 17ஆம் நூற்றாண்டு சேர்ந்த ஜெகதேவி நடுகல். இது வந்து அந்த காளையோட இருக்கக்கூடிய ஒரு ஜெகதேவி ஒரு வழிபாடு இருந்திருக்கு, ஒரு சிறுதேவி வழிபாடு மாதிரி. அந்த வழிபாடை குறிக்கக்கூடிய வகையிலான சிற்பம் இந்த இடத்துல இருக்கு. எவ்வளவு படிக்க படிக்க கற்கள் எல்லாம் நம்ம முன்னால கண்ணு முன்னால உயிர் பெற்று வரக்கூடிய ஒரு நிகழ்வு மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம அந்த சிலைகளை பார்க்கும்போது தெரியுது. இந்த இடத்துல ஜல்லிக்கட்டுல போட்டிகள் போது எடுக்கப்பட்ட பழமையான புகைப்படங்கள்லாம் இருக்கு. இங்க பாருங்க, கடந்த காலத்துல ஜல்லிக்கட்டு சார்ந்த ரொம்ப நேர்த்தியான புகைப்படங்கள், எவ்வளவு தூரம் எப்படியெல்லாம் மாடுகள் பிடிக்கப்பட்டிருக்கு சார்ந்த புகைப்படங்கள்லாம் அந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு. இது பாருங்க, இன்னும் இந்த பகுதி இன்னும் சிறப்பானது. ஏன்னா நம்ம சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கீழடியில கண்டுபிடிக்கப்பட்ட திமிலோடு கூடிய காளையினுடைய எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றோம். அப்போ இவ்வளவு பெரிய தொடர்ச்சிக்கு எது ஆதாரம் அப்படின்னு தேடி தேடி அதை உறுதிப்படுத்தி உலகத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு தூரம் நாம இன்னும் ஆழமான மனிதர்கள் அப்படின்னு. அதுல இன்னொரு சாட்சி இங்க இருக்கு. ஹரப்பா முதல் அலங்காநல்லூர் வரைக்கும், சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து அலங்காநல்லூர் வரைக்கும் எவ்வளவு தொடர்ச்சி நமக்கு இருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் சாட்சியெல்லாம் என்னவாக இருக்கு. சுடுமண் பானையில காளையோட ஓவியம் என்ன, சுடுமண்ணாலான காளை சிற்பங்கள் பாருங்க, நமக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு கீழடிகள்ல. சுடுமண் சிற்பத்துல காளை மாட்டு வண்டி, வண்ண பூச்சிட்ட இங்க வந்து அழகா பெயிண்ட் பண்ண சுடுமண் சிற்பத்தை திமிழுள்ள காளை, திமிழுள்ள காளை தான் நமக்கு எவ்வளவு தூரம் நம்மளுடைய பண்பாட்டுக்கு குறியீடாக சொல்லப்படக்கூடியது. இது தங்கத்தாலான காளை சிற்பம். காளை எவ்வளவு தூரம் நமக்கு கனெக்டிவா இருந்திருக்கு பாருங்க. சுடுமண்ணாலான காளை உருவம், சிந்துவெளி முத்திரையில எழுத்துடன் கூடிய திமிழுள்ள காளை, மொஹஞ்சதாரோல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காளை சிற்பம் எவ்வளவு தூரம் தொடர்பு படுத்தி போகுது, அலங்காநல்லூர் வரைக்கும் நம்மளுடைய கனெக்ஷன் என்னவாக இருக்கு அப்படிங்கிறது. இது அதே சிந்து உலோகத்தாலான மாட்டு வண்டி, உலோக சிற்பங்கள் வண்டி மேல எருமை மாட்டு வண்டி சவாரி. இவ்வளவு தூரம் இந்த ஹரப்பாலிருந்து அலங்காநல்லூர் வரைக்குமாக நம்மளுடைய தொடர்ச்சி, நம்மளுடைய தொன்மை என்னவாக இருக்கு அப்படிங்கிறது அந்த புகைப்படங்கள் காட்டுது. இந்த இடத்துல பாருங்க, இன்னைக்கு நமக்கு வழக்கத்துல இருக்கக்கூடிய காளைகள் என்னவாக இருந்திருக்கு, இதெல்லாம் நம்மளுடைய வளர்ப்பு காளைகள் என்னவாக இருக்கின்றதுக்கு இது இந்த புலிக்குளம் காளை, அது வந்து காங்கேயம் காளை, இப்படி மூன்று வகையான காளைகள் நம்மகிட்ட பயன்பாடுல இருக்கு. அந்த காளையினுடைய உருவங்கள் அப்படியே தத்ரூபமா அந்த புலிக்குளம் காளை எப்படி என்ன உயரத்தில் இருக்கும், அதனுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக அவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க. இது இந்த காங்கேயம் காளையினுடைய உருவ அமைப்பு, அதனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு இந்த காளைகளை பார்த்தாலே நமக்கு என்ன விதம், வெறுமன ஜல்லிக்கட்டில் மாடு வருது மாடு வருது நாட்டு மாடுன்னு சொல்கிறோமே, அது என்ன நாட்டு மாடுனா என்ன அப்படின்னு கொஸ்டின் இருக்குல்ல, இது மூணும் தான் நாட்டு மாடுகள் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் அந்த இடத்துல அது வைக்கப்பட்டிருக்கு. இதே அரங்கத்தில் இன்னொரு பகுதி இருக்குது. இந்த பகுதி என்னன்னா தமிழ்நாடு முழுக்க மாடுபிடி விளையாட்டுகளும் சடங்குகள் நடைபெறக்கூடிய மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா ஏறத்தாழ எல்லா மாவட்டங்கள்லையும் அது அப்படி ஒரு நிகழ்வு இருக்குது. மாடுகளோடு சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள் எல்லா மாவட்டங்களும் நடக்குது. தமிழகம் முழுக்கவே அவ்வளோ பெரிய மரபு தொடர்ச்சி பண்பாடுங்கிறது பறந்துபட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஆதாரம் உணர்த்துது. மாடுகளோட வெறும் ஜல்லிக்கட்டு ஒன்று தான் நமக்கு விளையாட்டா அப்படின்னு கேட்குறோம். இல்லை, நிறைய விளையாட்டு இருக்குது. பாருங்க, ஜல்லிக்கட்டு, எருது விடக்கூடிய விழா, மஞ்சு விரட்டு, அதுக்கப்புறம் எருதாட்டம், இது வடமாடு பிடித்தல், சலங்கை எருதாட்டம், ஊர் மாடு அவிழ்த்தல், எருதுக்கட்டு, இப்படி இந்த மாடை வச்சு எவ்வளோ விளையாட்டு இருக்கு பாருங்க. தமிழர்கள் மாடுகளோட உழவுக்கு போக வேலைக்கு பயன்படுறதை தாண்டி அவங்க மாடுகளோட எவ்வளோ விதமான விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்திருக்காங்க, கொண்டாட்டமாக தங்களுடைய வாழ்க்கையை காளையோடு சேர்ந்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதெல்லாம் காட்டுது. இதில் என்னன்னா இந்த விவரங்கள் எல்லாம் தமிழில் மட்டும் இல்லை, இங்கிலீஷில் ரெண்டு லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க. அது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்களை இங்கே வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுப்பட்டிருக்காங்க. இதெல்லாமும் எகிப்திய நாகரிகத்தில் என்னவாக காளை பிடிக்கக்கூடிய காட்சி இருந்திருக்குது அப்படிங்கிறது. இது மினோவன் நாகரிகம், மினோவன் சிவிலைசேஷனில் காளை மீது தாவக்கூடிய விளையாட்டு இருக்குது. உலகம் முழுக்க எப்படியெல்லாம் காளையோடு இருக்கக்கூடிய வாழ்வியல் இருக்குன்றதை காட்டுது. இது வந்து அதே மினோவன் நாகரிகத்தில் வீரன் காளை மீது தாவக்கூடிய உலோக சிற்பம் இருக்குது. இந்த இடத்துல அதே மினோவன் நாகரிகத்தில் காளை விளையாட்டு பொருட்கள் தங்கத்தான மோதிரம் இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த காளை மாடு அது அவர் மேலே குதிக்கிறது இருக்கு. இது கிரேக்கன் ரோமத்தில் கிரீட்டன் காளையை ஹெர்குலஸ் பிடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு படம் என்பது அவ்வளோ அழகாக வரையப்பட்டிருக்குது. இதுக்கு அடுத்து வந்து இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நிகராக அதே போல் மடகாஸ்கர் தீவில் சாவிகா அப்படிங்கிற மாடுபிடி விளையாட்டு நடக்குது. கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு மாதிரியாகவே இந்த விளையாட்டும் மடகாஸ்கர் தீவில் நடத்தப்படுது அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஸ்பெயினில் காளை சண்டை நம்ம படங்களில் பார்த்துருப்போம், அது இந்த இடத்துல காட்சிப்படுத்திருக்காங்க. பிரான்ஸில் காளை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டு இது. இதெல்லாம் உலகம் முழுவதும் எப்படியெல்லாம் காளை அவங்களுடைய வாழ்வியலோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத குறிக்குது. இருந்தாலும் அவங்கெல்லாம் அதை விளையாட்டாக இருக்கிற பட்சத்தில் நாம் இன்னும் அதை பண்பாட்டு தொடர்ச்சியாக இன்னும் மரபு தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிறது இன்னும் கவனிக்கத்தக்க வேண்டியது. அதுக்கு ஒரு சாட்சியாக இங்கே பாருங்க, இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு காளை வந்து இறந்திருக்கு. ஊருக்கு பெருமை சேர்த்த ஆதி காளைன்னு. அந்த காளைக்கு வந்து அங்கே அந்த காளையை வணங்கக்கூடிய மக்கள் பாருங்க, அந்த காளை இறக்கும்போது தங்களுடைய வீட்டில் இருக்கிற யாரோ மனிதர்கள் இறந்த மாதிரி, தன்னுடைய அப்பாவோ உறவினர்கள் இறந்த மாதிரியாக துக்கத்தை அவங்க அனுசரிக்கிற கூடிய காட்சியை அது காட்சிப்படுத்துது. இது வந்து மதுரையில் பொந்துகம்பட்டியில் காளைக்கு வந்து நினைவு ஆலயம் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய இடத்தை தமிழர்களுடைய வாழ்க்கையில் காளை கொண்டிருக்கு, அதுக்கு எவ்வளவு பெரிய மதிப்பை அவருடைய பெரிய வழிபாட்டு உணர்வோடு பக்தி உணர்வோடு காளையை தமிழர்கள் அணுகியிருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறது.
இது மதுரையில் இதே மாதிரி 18ஆம் நூற்றாண்டில் சொரிக்காம்பட்டி கிட்ட ஜல்லிக்கட்டில் உயிர் நீத்த வீரன் அழகாத்தேவனுக்கு எழுப்பப்பட்ட ஒரு கோயில். அவருக்கு நம்ம நடுகர்கள் பார்த்தோம், இங்கே கோயிலே எழுப்பப்பட்டிருக்குது வீரர்களுக்கு. இது இன்னும் எவ்வளவு தூரம் அந்த ஜல்லிக்கட்டுனுடைய வாடிவாசல் எப்படி வழிபாட்டு இடமாக மாற்றப்பட்டிருக்குது. இது பாருங்க, இதுதான் இது அதனுடைய எழுச்சி அப்படிங்கிறது என்ன, எவ்வளவு தூரம் ஏறுதழுவுதல் காளை சார்ந்த வாழ்வியலுடைய எழுச்சி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது உலகத்துக்கு காட்டின ஒரு புரட்சி இது. மெரினா புரட்சின்னு ஆரம்பித்து நம்மக்கிட்ட ஏறுதழுவுதல் விளையாட்டை கொண்டு வரணும், மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்பட்ட அந்த புரட்சி வந்து இறுதியாக இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. மெரினாவில் தொடங்கி அது இறுதியில் தமிழகத்தில் எல்லா மாவட்டங்கள், உலகம் முழுவதும் அதற்கான ஆதரவு அலை வந்து அந்த இன்னைக்கு அந்த விளையாடு மீட்கப்பட்டு இப்போ நம்ம எவ்வளோ சுதந்திரமாக கொண்டாட்டமாக திரும்ப விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். இந்த அரங்கத்தினுடைய இந்த மொத்த தொகுப்பும் நமக்கு நினைவூட்டக்கூடியதெல்லாம் இவ்வளவு பெரிய இத்தனை ஆயிரம் ஆண்டுகளினுடைய பண்பாட்டு தொடர்ச்சியை போராடி மீட்ட பிறகு வரக்கூடிய நிறைவு இருக்குல்ல, அது ஒரு பிரசவத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தையை பார்க்கிற மாதிரியான நிறைவு. அப்போ இது இன்னும் உயிர்ப்போட இந்த இடம் வளர்க்கப்படணும். வெறும் விளையாட்டாக ஜல்லிக்கட்டு அணுகக்கூடாது. இதுக்கு இவ்வளோ பெரிய தொன்மை இருக்குது, அது இன்னும் அவ்வளவு தூரம் மாறாமல் தொடருது அப்படிங்கிறது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போக வேண்டும் அப்படிங்கிற கவனத்தை இந்த அருங்காட்சியகம் நமக்கு கொடுக்கறத பார்க்க முடியுது. நியூஸ் 18க்காக ஹரியுடன் வெற்றி.